வழக்கம் போல் வீரா கிட்ட போயிட்டு நம்மளோட சிவபாலன் வந்துட்டு வம்பு இழுத்துட்டு இருக்காரு கோயிலில். அவங்க கோவப்பட்டு பேசிகிட்டு இருக்க இவர் வந்து தாலி தான் கேட்டுட்டு இருக்காருன்ட்டு அவங்க அப் அப்பாவும் சனியனும் தூரத்துலேருந்து பார்த்துட்டு நல்லா கேட்குறாப்புல தம்பி அப்படின்ற மாதிரி சொல்லி இது பண்ணி பெருமைப்பட்டுக்கிறாங்க. அதுக்கப்புறமா வீரா கோவமா அங்கேருந்து போக, என்னடா அவகிட்ட பேச்சுன்னு சொல்ல, அப்பா நான் உன் புள்ளப்பா, தாலிக்காக தான்ப்பா கேட்டுட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்ல, ஆமாம் ஆமாம் அதுலேருந்து மாறாத, உங்கள் அம்மாலாம் ஏதோ ஏதோ பிளான் பண்ணுவாளுங்கன்னு, அதெல்லாம் மாற மாட்டோம்ப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் அவங்க அம்மா கூப்பிட்டோன்னே சிவபாலன் அங்கேருந்து போயிடுறாரு. அப்புறம் எல்லாரும் சேர்ந்து சாமி கும்பிட்றாங்க. சில்லறை மாற்றி கொண்டு வந்து சிவபாலன் எல்லார்கிட்டையும் வந்துட்டு தட்டில் போட்டு காசு கொடுக்குறாரு. எல்லாரும் வாங்கிக்கிறாங்க. சிவபாலனை கூப்பிட்டு வீரா பக்கத்தில் நிற்க வச்சுட்டு வேணும்னே சாமி கும்பிட்ற மாதிரி நகர்ந்து நில்லுடா, நான் சாமி கும்பிடணும் சாமி கும்பிடணுன்ட்டு வீரா அதாவது பரணி ஒரு பக்கமும் இன்னொரு பக்கம் ரத்னாவை விட்டு வீராவை இடிக்க வைக்கிறாங்க. அப்படியே ரெண்டு பேரும் க்ளோஸ் ஆவாங்கன்னு சொல்லிட்டு வேணும்னே வந்து பிளான் பண்ணி இதை பண்ணிட்டு இருக்காங்க. அப்புறம் சிவபாலனுக்கும் வீராக்குமே வந்துட்டு அர்ச்சனை பண்ண சொல்லி சொல்லுவோம் பண்ணிட்டு இருப்பாங்க. எங்கள் ரெண்டு பேர் பேர் எதுக்கு சொல்கிறாரு அப்படின்னு சொல்லி கேட்க, நான் தாண்டி மறந்தாப்புல ஜோடிங்க பேர் எழுதி கொடுக்கும்போது உங்கள் ரெண்டு பேர் பேர் எழுதி கொடுத்துட்டேன் மன்னிச்சுக்கோ அப்படின்னு சொல்லிடுறாங்க. அப்புறம் எல்லாரும் சாமி கும்பிட்றாங்க. இங்கே சவுந்தர பாண்டி வந்து பாம்பு செட் பண்ணுறாங்க ஆளுங்கன்னு சொன்னோன்னே போய் சேரட்டும் குடும்பத்தோட, இவ்வளோ பெரிய வேனா இருக்கே அப்படின்னு சொல்ல, யாருன்னா குடும்பத்தில் போவாங்க போல, குடும்பத்தோட கூட போட்டோம் அப்படின்னு சந்தோஷமாக சொல்லிட்டு இருக்கிறாரு. அவங்க அக்காவோட சேர்ந்துக்கிட்டு பாம்பு செட் பண்ணி ஆன் பண்ணிட்டு அவங்க ஆளுங்க வந்துட்டு இந்த இதுவெல்லாம் வந்துட்டு அடிக்கிறவங்க மாதிரி போய் ரேடியோ செட் பண்ணிட்டு யாருக்கும் சந்தேகம் வர மாதிரி நின்றுக்கிறாங்க. அப்புறம் எல்லாரும் சாமி கும்பிட்டுட்டு ஒரு வழியாக வந்துடுறாங்க. பொண்ணு மாப்பிள்ளையும் வந்துட்டு அருவியும் ரத்னாவையும் முதல்ல போக சொல்லிடுறாங்க. அடுத்தது போயிட்டு இங்கே சவுந்தரபாண்டியோட ஒய்ஃப் வந்து போய் ஏறுறாங்க. ஏ பாக்கியம் நீ எதுக்குடி போகிற, வேணாம் வேணான்னு தடுக்க பார்க்குறாங்க. ஏங்க விடுங்க சும்மா, நீ காரில் போகலாம் வா வான்னு சொல்கிறாங்க. இவ்வளோ பெரிய வண்டியை விட்டுட்டு காரில் இடிக்கின்னு வரணுமா, அதெல்லாம் ஒன்றும் தேவையில்ல போங்க அப்படின்னு சொல்கிறாங்க. வேணாம் வேணான்னு சொல்லியும் கேட்காம அவங்க போய் ஏறிக்கிறாங்க. அடுத்ததாக வந்துட்டு இங்கே எசக்கி அதுக்கப்புறம் முத்துப்பாண்டி இறங்குறாங்க. முத்துப்பாண்டியும் தடுத்து பார்க்குறாரு, முத்துப்பாண்டியும் கேட்காம போயிடுறாங்க. அப்புறமா சிவபாலனையும் நம்ம வீராவையும் ஏற்றுறாங்க. சிவபாலனை வேணாம் வேணான்னு சொல்ல கேட்காம அட விடுப்பா நான் இதில் வரேன்னு சொல்லிட்டு அவருமே போய் ஏறிக்கிறாரு. ஐயோ என்னடா பண்ணுறதுன்ற மாதிரி யோசிக்கிறாங்க. அடுத்தது பரணி போய் ஏறுறாங்க. சண்முகமும் பரணியும் வேணாம் வேணான்னு சொல்லிட்டு அவங்க அப்பா தடுக்கப்பா நீயும் வாப்பா அப்படின்னு சொல்ல, ஐயோ நான் வரல அப்படின்னு சொல்லிட்டு நின்றுட்டு இருக்காரு. அப்புறம் அத்தை நீ வா அத்தை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அத்தையை இழுத்து போட்டுக்கிட்டு போகிறாங்க. ஐயோ என்ன பண்ணுறது அப்படின்னு முழிக்கிறாரு சவுந்தரபாண்டி. எல்லாம் இறங்குங்க இறங்குன்னு சொன்னாலும் கேட்காம எல்லாரும் போய் ஏறி உட்காந்துக்கிறாங்க. பதட்டத்தோடு ஐயோ என் குடும்பமே போதேன்னு சொல்லிட்டு அப்புறம் அந்த பாம்பு வச்ச ஆளுங்களை வந்துட்டு காரில் ஏற்றிக்கிட்டு உடனே அந்த பாம்பை எடுக்கணும், என் குடும்பம் மொத்தமே அதில் தான் இருக்குது வாயா அப்படின்னு சொல்லிட்டு காரில் உட்கார வச்சுக்கிட்டு வேனை ஃபாலோ பண்ணிக்கிட்டு வேகமாக சவுந்தரபாண்டி ஓட்டிக்கிட்டு போயிட்டுருக்காரு. இங்கே வரும்போது வீராவை பக்கத்தில் சிவபாலனை உட்கார வைக்கிறதுக்காக எல்லாம் ஜோடி ஜோடியாக உட்காருங்கன்னு சொல்லிட்டு இது பண்ணுறாங்க. அப்புறம் எசக்கி வீரா பக்கத்தில் உட்காந்தவங்க முத்துப்பாண்டி கிட்ட போயிடுறாங்க. அங்கேருந்து சிவபாலன் இங்கே வந்துடுறாரு. வந்து ஒரே வழக்கம் போல் வம்பு பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் பரணி சண்முகத்தையுமே ஒன்றா உட்கார வைக்கிறாங்க. சந்தோஷமாக எல்லாரும் இருக்கிறாங்க. அப்புறம் இப்படி அப்படின்னு இது பண்ணிக்கிட்டு ஒரு வழியாக வீடை போய் சேர்ந்துடுறாங்க. கையில் பிடிச்சிக்கிட்டு வராங்க. பாண்டியம்மா பயந்துக்கிட்டே விட்டுருங்க பாம்பெல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, என்ன பாம்பு சாப்பிட்டு ஐயாச்சி அப்படின்னு சொல்லிட்டு சிவபாலன் கலாய்ச்சிட்டு இருக்கிறாரு. அப்புறம் இறங்குன வண்டி நிறுத்தினோன்னே குடுகுடுன்னு ஓடி போய் தூரமாக நின்றுக்கிறாங்க பாண்டியம்மா. அப்புறம் எல்லாரும் இறங்கி வந்துடுறாங்க. சவுந்தர பாண்டி ஆளை கூட்டிகிட்டு வந்து அந்த பாம்பை டிஃப்யூஸ் பண்ணுறதுக்கு கூட்டிகிட்டு வந்துடுறாரு. இங்கே முதல்ல வந்துட்டு ஆரத்தி எடுக்கணும்னு இது பண்ண, இல்லை இல்லை அதுக்கு முன்னாடி காலெல்லாம் கழுவி பாத பூஜை மாதிரி பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது வந்து கனி போய் பண்ணுறாங்க. அதுக்கு முன்னாடி வீராக்கும் சிவபாலனுக்குமே பண்ணோம், அவங்களுக்கும் கல்யாணம் ஆனதில்ல அப்படின்னு பரணி சொல்ல, இதெல்லாம் எதுக்குன்னு சண்முகம் சொல்ல, நீ அமைதியாடுறா, இதெல்லாம் சடங்கு, வீரா தயவு செஞ்சு எதுவும் பேசாத வந்து நில்லு அப்படின்னு சொல்லிட்டு பரணியும் அவங்க அப்பாவும் சொல்ல, வேறு வழி இல்லாமல் வீராவும் சிவபாலனோட நிற்கிறாங்க. ஃபங்க்ஷன் எல்லாம் நடக்குது. அதோட எபிசோட் முடியுது. Thanks for வாட்சிங்.